Tsunami 20 ஆண்டுகளுக்கு முன்னர் இப்படி ஒரு சொல் தமிழ்நாட்டில் அறிந்தது இல்லை. உலக நாடுகளே கூட Tsunami-யின் கோரத்தாண்டவம் இவ்வளவு கொடூரமானதா என அதிர்ந்ததும் அப்போதுதான். 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி tsunami எனும் ஆழிப்பேரலையின் கோரமான மூர்க்க தாக்குதலில் இந்தோனேஷியா முதல் ஆப்பிரிக்கா வரை பல லட்சக்கணக்கான மனித உயிர்கள் காவு கொள்ளப்பட்ட துயரமான நாள். Tsunami இயற்கை பேரிடர்களில் பெருந்துயரை தரக்கூடியது. 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவுகளின் கடலுக்கு அடியில் ஏற்பட்ட பெரும் நிலநடுக்கத்தால் ஆழிப்பேரலைகள் பல்லாயிரம் கிலோமீட்டர் வரை சீறி பாய்ந்தது. இந்தோனேஷியா தொடங்கி இலங்கை, இந்தியா, ஆப்பிரிக்கா என பல நாடுகளின் கடலோர மக்களை கொத்து கொத்தாக தன்னுள் கடல் அன்னை விழுங்கிக் கொண்ட நாள் அது. இந்தோனேஷியா முதல் ஆப்பிரிக்கா வரையிலான கடலோர மக்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை நிறைவு செய்த களைப்பில் கண்ணுயர்ந்த நேரத்தில்தான் காலத்தின் கொடூரம் அரங்கேறியது. கடந்த 300 ஆண்டுகளில் இல்லாத வகையில் கடல் அலைகள் ஆழி பேரலைகளாக 30-40 அடி உயரத்துக்கு சீறிக்கொண்டு கடலோர கிராமங்களுக்குள் ஆவேசம் காட்டி நுழைந்து மனிதர்களையும் கட்டிடங்களையும் என அகப்பட்டதையெல்லாம் அள்ளிக்கொண்டு உள்வாங்கிக் கொண்டு திரும்பியது. இந்தியாவில் மட்டும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த Tsunami-யின் கோர தாண்டவத்தால் உயிரிழந்தனர். சென்னை முதல் கன்னியாகுமரி வரையில் ஒவ்வொரு கடலோர கிராமமும் Tsunami-யின் கொடூர தாக்குதலின் சுவடுகளை தாங்கி நிற்கின்றன. கன்னியாகுமரி மாவட்டத்தில் 200க்கும் மேற்பட்டோருடைய உடல்கள் ஒரே இடத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டன. நாகை, வேளாங்கண்ணி ஆகிய வழிபாட்டு தலங்களுக்கு வந்த யாத்ரீகர்களை வாரிக்கொண்டு சுருட்டி போனது இந்த tsunami. Tsunami தாக்குதலின் 20வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்த துயர நாளில் கடலோர கிராம மக்கள் பல்வேறு அஞ்சலி நிகழ்ச்சிகளை நடத்துகின்றனர். கடலில் பால் ஊற்றியும் பூக்களை தூவியும் கடல் பேரலைகள் காவு கொண்ட உறவுகளுக்காக இன்று அஞ்சலி செலுத்துகின்றனர். இது மட்டுமின்றி கடலோர சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஆயிரக்கணக்கான மீனவர்களும் இன்று கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லவில்லை.